Hi friends, welcome to Yashikar. சீரியலை விட்டு விலகிய நடிகை. எஸ், ரீசெண்டாக ஒரு ஃபியூ டேஸாக வந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்க இவங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து இன்ஸ்டாகிராம் நிறைய சோஷியல் மீடியாஸ்லாம் வந்து ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. ஒரு சில ஆர்டிகல்ஸ்லையும் பார்த்தேன். இவருக்கு பதில் இவர் தான் வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் பார்த்தேன். இருந்தாலும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல்லையும் பார்த்தேன். என்னென்னா, நம்ம சன் டிவி நடிகை வந்து விலகிட்டு அதுக்கு பதிலாக விஜய் டிவி நடிகை வராங்க, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய சோஷியல் மீடியா ஆர்டிகல்ஸில் வந்து பார்த்த ரீசன் வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன ரீசன்னால் இவங்க விலகுறாங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, அப்கமிங்கில் வந்து ப்ரெக்னென்சி ட்ராக் வந்து நடிக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், அதுக்காக வந்து என்னால் நடிக்க முடியாது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியான ட்ராக்கு அப்படின்ட்டு பிரீத்தி சர்மா, அதாவது மலர் சீரியலில் மலர் அப்படிங்கிற கேரக்டர் வந்து நடிச்சிட்ருக்க நம்மளோட பிரீத்தி சர்மா வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா நடிக்கிற ஒரு பர்சன் வந்து எந்த ஒரு கேரக்டராக இருந்தாலும் நடிப்பாங்க. இதுதான் இதுக்காக அதுக்காக அப்படின்னு சீரியலை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பில்லை. மேபி அது ஒரு காரணமாக சொல்லி விலகியிருக்கலாம். ஆனால் மெயின் காரணம் அதுவாக இருக்க வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சீரியல் வந்து இப்போ ரொம்பவே போராக தான் போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு அக்னி இருந்தார். அக்னி இருந்தப்போ ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுரேந்தர் மாறினாங்க. ஸ்டோரியும் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து சீரியலை விட்டு விலகிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. என்னென்ன ரீசன், ப்ராப்பரான ரீசன் வந்து தெரியலை. ஆனால் இந்த ஆர்டிகல்ஸ்லாம் ஷேர் ஆன விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ப்ரெக்னென்சி ட்ராக் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லி தான் இந்த சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிக்கலில் வந்தாலுமே நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். இப்போ ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. என்னென்னா, நம்மளோட heroine யார் அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களோ அவங்களே அஃபிஷியலான ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ கன்ஃபார்ம் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அதனால தான் போஸ்ட் பண்ணேன். பிரீத்தி சர்மா வேறு ஒரு நல்ல ப்ராஜெக்டில் சீக்கிரமாகவே கமிட் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.